Peacemakers of Christo.
நாம் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா, இல்லை காணிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? காணிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா, கடவுள் சொன்ன வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரம் 23வது வசனத்தில், நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும் பொழுது உங்கள் சகோதர சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென நீங்கள் நினைத்தால் பலிபீடத்திலேயே அக்காணிக்கையை வைத்துவிட்டு அவர்களிடம் சென்று சமாதானம் செய்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவராகிய கர்த்தர் கூறுகிறார். ஜெபிப்போமா? என் அன்பு நேசரே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. அப்பா, காணிக்கையாக மாறிய தெய்வமே, இந்த உலகம் உன்னை வெறுத்தது, உன்னை அடித்தது, உன்னை அவமானப்படுத்தியது, உன்னை சிதறடித்தது ஆண்டவரே. அப்பா, உன்னிடமிருந்து உதவியை பெற்றுக்கொண்டு உன்னையே காட்டி கொடுத்த ஜென்மங்கள் நாங்கள் சுவாமி. ஆமாண்டவரே, நாங்கள் பாவம் செய்தோம், பெரும் பாவம் செய்தோம், மகா பாவம் செய்தோம், என் தேவனையே சிலுவையில் அறைந்தோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் மீது கருணை கொள்ள உம்மிடம் இறைஞ்சு ஓடோடி வருகிறோம் சுவாமி. கடின இருதயம் படைத்த மனிதர்கள் நாங்கள், மன்னிக்காதவர்கள் நாங்கள், மன்னிப்பு கேட்காதவர்கள் நாங்கள், திமிரு பிடித்தவர்கள் நாங்கள் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, சுயநலவாதிக்காரர்கள் நாங்கள் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலே சுவாமி, நீர் சொன்ன வார்த்தை ஆண்டவரே, காணிக்கை செலுத்த வரும் பொழுது உன் அண்ணன் தம்பிகளோடு, அக்கா தங்கைகளோடு, உறவுகளோடு உனக்கு மனத்தாங்கல் இருந்தால் காணிக்கையை வச்சுட்டு போய் சமாதானம் பண்ணிக்கடா என்று சொன்னீரே ஆண்டவரே. ஆனால் சுவாமி, ஒரு நாள் கூட நான் அதை பின்பற்றவே இல்லை ஆண்டவரே. ஏசப்பா, என் காணிக்கையின் நிமித்தம் ஆண்டவரே நான் அனைத்தையும் ஜெயிக்க முடியும், என் காணிக்கையின் நிமித்தம் மன்னிப்பு பெற முடியும், என் காணிக்கை நிமித்தம் நல்ல பேர் எடுக்க முடியும், என் காணிக்கை நிமித்தம் நான் பரலோகத்துல சேர்ந்துட முடியும் என்று நினைக்கிறவன் நான் ஆண்டவரே. அந்த காணிக்கையை கூட நான் அப்பா உன் பலிபீடத்திற்கு அர்ப்பணிக்கிறையில எனக்குள்ளாய் தற்பெருமை இருக்கிறது, சுயநலங்கள் இருக்கிறது, நயவஞ்சகம் இருக்கிறது, பொறாமை இருக்கிறது, காமம் இருக்கிறது, மோகம் இருக்கிறது, எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆண்டவரே, எனக்கு ஏதாவது செய்வார் என்ற சுய நலங்களோடு தான் அப்பா நான் வருகிறேன் சுவாமி. என்னுடைய பெயர் புகழப்படணும், எல்லாரும் என்னை மெச்சிக்கணும் என்று நினைத்துதான் நான் அந்த காணிக்கையே கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆமாப்பா, அப்பா, ஒரு நாள் கூட நான் என் அண்ணன் தம்பிகளை அக்கா தங்கைகளை நினைத்து பார்த்ததே இல்லை சுவாமி. ஆமாண்டவரே, ஏதோ நடிப்பு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஏதோ அவர்களை ஏமாற்றுகிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, என் மீது கருணை கொள்ள உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறேன் சுவாமி. என் பாவங்களை மன்னிங்கப்பா ஆண்டவரே. இந்நாள் வரை என் காணிக்கைகள் எல்லாம் சுயநல காணிக்கைகளாக இருந்தது ஆண்டவரே. ஆமாப்பா, நான் கோபுரம் கட்டினேன், நான் சிலுவை வாங்கி வச்சேன், நான் நற்கருணை பெட்டி வாங்கி வச்சேன், நான் விளக்கு வாங்கி வச்சேன், நான் பூ வாங்கி வச்சேன், சுண்டல் கொடுத்தேன், நான் அங்க செஞ்சேன், இங்க செஞ்சேன், அந்த ஆலயத்துல இருந்தேன், இந்த ஆலயத்துக்கு நான் செஞ்சேன், அப்படி என்று பெருமை கொண்டாடுகிற மனிதர்களாக நாங்க மாறிட்டோம் ஆண்டவரே. திரும்பி பார்த்தால் ஆண்டவரே, அண்ணன் மேலே பகை, தம்பி மேலே பகை, அக்கா மேலே வெறுப்பு, அண்ணன் மேலே பயங்கர பொறாமை ஆண்டவரே. அப்பா, இந்த மனிதர்கள் பாவ மனிதர்களாக மாறி போயிட்டோமே சுவாமி. எங்கள் மீது கருணை கொள்ளுங்கள் ஆண்டவரே. ஆமாப்பா, எங்கள் மீது நீர் கருணை கொள்ள செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்று கோயிலுக்கு வராத மனிதர்களாக மாறிட்டோம் ஆண்டவரே. அப்பா, கோயிலுக்கு செல்லவில்லை என்றாலும் என் பேர்ல இந்த 10 ரூபா போற்று, கோயில்ல 10 ரூபா போற்று, 5 ரூபா போற்று, 50 ரூபா போற்று என்று வீட்லயும் ஆபீஸ்லயும் நேரங்களை செலவழிக்கிற மனிதர்கள் இருக்கிறார்கள். கோயிலுக்கு வரக்கூட டைம் இல்ல ஆண்டவரே, காணிக்கை கொடுக்க நேரம் இல்ல சுவாமி. இயேசுவே, இன்னும் கொஞ்சம் மனிதர்கள் அப்பா உம் ஆலயத்தையே நினைப்பதில்லை. எனக்கு அண்ணன் தம்பி உறவுகளும் வேண்டாம், கடவுளுடைய உறவுகளும் வேண்டாம், நான் காணிக்கையும் கொடுக்க மாட்டேன் என்று ஆண்டவரே அன்றைய நாளில ஒரு உபமானத்தின் வழியாக, ஒரு கதையின் வழியாக நீ சொன்னீர். ஒருவனுக்கு 5 2 ஒரு நாணயம் கொடுக்கப்பட்டது. ஒரு நாணயம் கொடுக்கப்பட்டவன் தனக்கு என்று சேர்த்து கொண்டான் ஆண்டவரே. அதே போல அந்த நாணயத்தை மூடிக்கொள்கிறவர்கள் எத்தனையோ பேர் அப்பா. நீ கொடுத்த சொத்தை மூடிக்கொள்கிறவர்கள், நீ கொடுத்த அந்த பேரையும் புகழையும் மூடிக்கொள்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, எனக்கு கடவுளும் வேண்டாம் மனுஷனும் வேண்டாம் என்று வெறுத்து கொண்டு அப்பா தான் குடும்பத்தை மட்டும் கண்ணோக்குகிறவர்களும் இருக்கிறார்கள் ஆண்டவரே. இது நல்வாழ்வா? நீரே சொல்லும் சுவாமி. இயேசு ராஜாவே, அப்பா, ஒருவன் கோதுமை மணியை நிலத்தில் விதைக்காவிட்டால், அது மடியாவிட்டால் அது வளராது, கனியை கொடுக்காது என்று கூறினீரே ஆண்டவரே. இயேசுவே, நீர் கற்றுக் கொடுங்கப்பா. உன் பிள்ளைகளுக்கு எது நல்லது, எது கெட்டது, எது உண்மையானது, எது நீதியானது, எது நிரந்தரமானது, எது பரிசுத்தமானது, எது பரலோகத்துக்குரியது என்பதை நீர் கற்றுக் கொடுக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, எங்கள் காணிக்கையும் பரிசுத்தமாக மாறணும், எங்களுடைய உறவுகளும் பரிசுத்தமாக மாறணும். அப்பொழுதுதான் நாங்கள் பரலோகத்தில் இடம் பிடிப்போம் என்பதை உன் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. அப்பா தெய்வமே, ஒவ்வொரு அண்ணனும் ஒவ்வொரு தம்பியும் அக்காவும் தங்கையும் தான் உறவுகளை மன்னிக்கணும் சுவாமி. மன்னிக்க கூடிய மனத்தன்மையை கொடுங்க. அது எப்படிப்பட்ட பாவங்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் மன்னிக்கணும் ஆண்டவரே. விட்டு கொடுக்கணும் ஐயா ஆண்டவரே. மற்றவர்களை உயர்த்தணும் ஆண்டவரே. இயேசுவே, இந்த சுய நலங்களையும் சுய புத்திகளையும் ஆண்டவரே, நயவஞ்சக புத்திகளையும் பெருமை பேச்சுகளையும் அகற்றி போட்டு உதவக்கூடிய கிருபையை கொடுங்க ஆண்டவரே. இயேசுவே, என் தேவனாகிய கர்த்தாவே, எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகள் இன்று தவிக்கிறார்கள் ஐயா. யாருமே இல்லை எனக்கு ஆண்டவரே, என்கிட்ட காணிக்கையும் இல்லப்பா, எனக்கு உறவுகளும் இல்லப்பா, நான் அனாதையா இருக்கிறேன்ப்பா என்று குடிசையிலும் கடனிலும் விழுந்து கிடக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் ஐயா. தெய்வமே, நீர் ஆசீர்வதியுங்க சுவாமி. இயேசுவே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்துங்க ஐயா. இந்த உறவுகளை மேன்மைப்படுத்துங்க ஐயா. இந்த காணிக்கைகளை மேன்மைப்படுத்தும் ஐயா. ஒவ்வொருவரும் ஆண்டவரே தட்டுல காணிக்கை கொடுக்க கூடாது ஐயா. உள்ளத்தை மனதை காணிக்கையாக அர்ப்பணிக்கணும். என் மனசு ஆண்டவருக்கு சொந்தமானது, என் வாழ்க்கை ஆண்டவருக்கு சொந்தமானது, என்னுடைய எண்ணங்கள் ஆண்டவருக்கு சொந்தமானது, என் உடல் ஆண்டவருக்கு சொந்தமானது என்பதை அர்ப்பணிக்கணும் சுவாமி. அப்பா, எந்த ஒரு மனிதன் மனதை அர்ப்பணிக்கிறானோ அவனுடைய மனதிலே நீர் குடிகொள்கிறார் ஆண்டவரே. அந்த மனது பரலோகமாக மாறுகிறது என்பதை உன் பிள்ளைகளுக்கு நீர் கற்றுக் கொடுப்பீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது.
நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது 1, 3, 5, 7, 9, 12, 30, 33 என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டை செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதில்லை, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்லை சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்லை வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால் முடிந்தால் சோலார் பல்பு 1 2 ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான் அந்த வீட்டிற்கு. உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜெபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜெபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.